குருவை வணங்கினால் கோடி நன்மை என்று சொல்வர். இங்கே இருபத்தி நாலு தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. ஆலங்குடியை பொறுத்தவரை ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் கருவறை கோஷ்டத்தில் தரிசனம் தரும் ஸ்ரீ தட்சணாமூர்த்தியே குரு பகவானாக நவகிரக தோஷத்தை நீக்குபவராக வழிபடப்படுகிறார். வருடத்துக்கு ஒரு முறை நிகழும் குரு பெயர்ச்சியின் போது இங்கே லட்சார்ச்சனை நடைபெறும். ஆலய பிரகாரத்திலேயே நெய் தீபங்கள் கிடைக்கின்றன. இருபத்தைந்து தீபங்கள் வாங்க வேண்டும். அதில் முதல் தீபத்தை கலங்காமல் காத்த விநாயகர் சன்னதியில் ஏற்றி வைத்து வணங்க வேண்டும். ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர், ஸ்ரீ ஏலவார் குழலம்மை உட்பட்ட அனைத்து தெய்வங்களையும் தரிசித்து விட்டு மௌன மகா பிரகார வலம் வந்து கொடிமரம் அருகே விழுந்து வணங்கிவிட்டு குரு பகவானுக்கு பரிகாரமாக நாம் ஏற்ற வேண்டிய இருபத்தி நாலு தீபங்களையும் ஏற்றி வைக்க வேண்டும். மொத்தமாக தீபங்களை ஏற்றக்கூடாது. இருபத்தி நாலு சுற்றுகள் வலம் வர வேண்டும். ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நடைமுறையும் இங்கே சொல்லப்படுகிறது. தீபங்கள் ஏற்றுவதற்கு முன் ஆலய அர்ச்சகரை ஒரு முறை கலந்தாலோசித்து செய்வது உத்தமம். பிரம்மனின் மூல மந்திரம் இருபத்தி நாலு என்கின்ற எண்ணிக்கையில் இருப்பதால் இங்கே இருபத்தி நாலு தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. இப்படி செய்வதால் குருவினால் ஏற்பட்ட சகல தோஷங்களும் விலகுகின்றன. தீபங்கள் ஏற்றி குரு பகவானின் அருள் பெற பின்னர் திருக்கோயிலை மூன்று முறை வலம் வர வேண்டும். அப்படி ஒவ்வொரு முறை வலம் வரும்போதும் கொடிமரத்தின் கீழே சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்கிறது தலப்புராணம்.
திருத்தலம் பற்றி மேலும் அறிய அனைத்தும் இறைவன் சேனலில் குரு பகவான் வீடியோ உள்ளது. அனைத்து விவரங்களும் தல வரலாறும் கேட்கலாம்.